அனைவருக்கும் முயற்சி முருகேசனின் அன்பு வணக்கம். 2019ஆம் ஆண்டு தமிழ் திசை இந்து நாளிதழ் ஒரு புத்தகத்தை கொண்டு வந்தது. அண்ணாவினுடைய ஒட்டுமொத்த வாழ்க்கை வரலாற்றையும் பல்வேறு பரிமாணங்களில் தொகுத்து ஒரு 800 பக்கத்தில் ஒரு புத்தகத்தை கொண்டு வந்தது மாபெரும் தமிழ்க்கனவு என்கிற இந்த இதழ். இந்த புத்தகம் ஒரு 800 பக்கங்களை கொண்டது. சமஸ் அவர்கள் தொகுப்பாசிரியராக இருந்து, அசோகன் இதனுடைய ஆசிரியராக இருந்து அற்புதமாக வடிவமைத்து அண்ணாவை பற்றிய முழுமையான வாழ்க்கை வரலாறாக இந்த புத்தகத்தை கருதலாம் என்கிற வகையில் இந்த நூல் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. அண்ணாவை பற்றி தெரிந்து கொள்ள விரும்புகிறவர்கள் ஒரே புத்தகத்தில் அண்ணாவினுடைய எல்லா பரிமாணங்களையும் தெரிந்து கொள்வதற்கு ஏற்ற ஒரு புத்தகமாக இந்த புத்தகத்தை எடுத்துக்கொள்ளலாம். இதற்கு பிறகு தமிழ் திசை இந்து நாளிதழ் தெற்கிலிருந்து ஒரு சூரியன் என்கிற தலைப்பிலே கலைஞரினுடைய வரலாற்றை இதை போலவே ஒரு புத்தகமாக தொகுத்து கொண்டு வந்திருக்கிறார்கள். அண்ணாவினுடைய குழந்தை பருவத்து நிகழ்வுகளிலிருந்து அண்ணாவினுடைய மரணம் வரை, அவரினுடைய நாடகத்துறையிலிருந்து அவரினுடைய அரசியல் பண்பாடு வரை, அவர் தொண்டர்களோடு கொண்டிருந்த உறவுகள் முதல் மிகப்பெரிய தலைவர்களோடு அவர் கொண்டிருந்த உறவுகள் வரை எல்லாவற்றையும் மிகச் சுருக்கமாக அழகாக கொடுத்திருக்கிறது இந்த புத்தகம். அண்ணாவுக்கு எது பிடிக்கும், அண்ணாவுக்கு எது பிடிக்காது, அண்ணாவினுடைய நேர்காணல், அண்ணாவினுடைய சட்டமன்ற உரைகள், அண்ணாவினுடைய பாராளுமன்ற உரை, அண்ணாவினுடைய சிறுகதை, அண்ணாவினுடைய எழுத்தாற்றலில் இருக்கக்கூடிய பன்முகத்தன்மை, அவர் பேச்சில் கொண்டு வந்த புதிய நடை என்று பல்வேறுபட்ட தகவல்களையும் மிக சுருக்கமாக அதே நேரத்தில் முழுமைத்தன்மையோடு கொண்டு வந்திருக்கப்பட்டிருக்கிறது இந்த புத்தகம். திருவிக்கா மிக அருமையாக பேசக்கூடியவர். இன்னும் சொல்ல போனால் மிக சிறந்த பேச்சாளராக ஒரு காலத்தில் போற்றப்பட்டவர் திருவிக்கா. திருவிக்காவினுடைய நடை பெரிய அளவுக்கு அன்றைக்கு பேசப்பட்டது. காமராஜருக்கு மிகவும் பிடித்த பேச்சாளர் பெரியார். அதற்கு அடுத்த நிலையில் அவருக்கு பிடித்த பேச்சாளர் திருவிக்கா. ஆனால் திருவிக்கா சொல்லுகிறார், அண்ணாவினுடைய பேச்சை கேட்டுவிட்டு, அண்ணா ஒரு புதிய பேச்சு நடையை தமிழுக்கு கொண்டு வந்திருக்கிறார், இனி வருங்காலத்தில் அண்ணாவினுடைய பேச்சு நடை என்றே இது போற்றப்படும் என்று சொல்லுகிறார். அண்ணா அப்படி ஒரு நடையை கையாண்டார். காமராஜர் குடியாத்தம் தொகுதியிலே போய் போட்டியிடுவதற்காக செல்கிறார்.
மணாலா குணாலா குலக்கொழுந்தே, சென்று வா குடியாத்தம், வென்று வா கோட்டைக்கு என்று சொல்லுவார். அந்த நடை இருக்குல்ல, சென்று வா குடியாத்தம், வென்று வா கோட்டைக்கு, இதுவெல்லாம் அண்ணாவினுடைய நடை அழகு. இப்படி அண்ணா எதை தொட்டாலும் எதை பேசினாலும் அதிலே ஒரு ரசனையோடு பேசுகிற வல்லமை உண்டு. இஸ்லாம் பற்றி இவ்வளவு சுருக்கமாக யாரும் சொல்லி இருக்க முடியாது. வடசென்னைக்கு போகிறார். அங்கே இஸ்லாம் என்றால் என்ன, அதை சுருக்கமாக சொல்லுங்கள் என்று கேட்டபோது சொன்னார், ஒரே பிறை, ஒரே இறை, ஒரே முறை, ஒரே மறை, அதுதான் இஸ்லாம் என்று சொன்னார். இஸ்லாம் மதத்தினுடைய கோட்பாட்டை இவ்வளவு சுருக்கி சொல்ல முடியாது. அகன புறம் என்று சங்க இலக்கியத்திலே வாழ்வியலை இரண்டாக பிரிப்பார்கள். இதை பற்றி சுருக்கமாக சொல்லுவதற்கு அண்ணாவின் மேற்கோள் தான் நமக்கு துணை நிற்கும். அண்ணா சொல்லுவார், அகம் என்பது உணர்தல், புறம் என்பது பகிர்தல் என்று சொல்வார். எவ்வளவு சுருக்கமாக அதே நேரத்தில் கேட்டார் பிணிக்கும் தகைவாய் பேசுகிற வல்லமையான அவரினுடைய பேச்சாற்றலில் இருந்து அவரினுடைய எழுத்தாற்றல் வல்லமை, அவருடைய சிறுகதைகள், சிறுகதைக்குள் அவர் கொண்டிருந்த சமூக ஈடுபாடு, அரசியலில் தொண்டர்களை அவர் அரவணைத்து சென்ற விதம், தலைவர்களோடு அவர் கொண்டிருந்த உறவு, எப்படி பிற தலைவர்களை மதித்தார், கடைசி வரை தன்னுடைய தலைவராக பெரியாரை அவர் எப்படி வைத்து போற்றினார், அண்ணாவுக்கும் பெரியாருக்கும் இருந்த உறவு, அண்ணாவை குறித்து பிற தலைவர்கள் கொண்டிருந்த தகவல்கள், இப்படி ஏராளமான தகவல்களை உள்ளடக்கிய ஒரு புத்தகமாக இந்த புத்தகம் வந்திருக்கிறது. தமிழில் பெரிய அண்ணாவை பற்றி தெரிந்து கொள்வது மட்டுமல்ல, ஒரு தனி மனித வாழ்க்கையை எப்படி சுருக்கி தர வேண்டும் என்பதை கற்றுக்கொள்வதற்கும் தகுந்த புத்தகமாக இந்த மாபெரும் தமிழ்க்கனவு இருக்கிறது. இது மாபெரும் தமிழ்க்கனவு மட்டுமல்ல, தமிழர்களினுடைய மாபெரும் கனவாக வாழ்ந்த பேரறிஞர் அண்ணா அவர்களினுடைய வாழ்வியல் சுருக்கமும் கூட. இது போன்ற அண்ணா குறித்த பல காணொளிகளை ஏற்கனவே வெளியிட்டிருக்கிறோம், இன்னும் வெளியிட இருக்கிறோம். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இதனை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்களுக்கு இது பிடித்திருந்தால் இந்த வீடியோவை மற்றவர்களுக்கும் பகிருங்கள். தமிழால் இணைவோம், தமிழால் உயர்வோம். நன்றி, வணக்கம்.